ஆகஸ்ட் ஏழு, ஆடி இருபத்தி மூன்று. பேரமைப்பு. அண்டநாயகா, நீ அண்டங்களை அமைத்திருக்கும் முறையை காண்போர் மனங் கலங்குவதுமில்லை, குறை கூறுவதுமில்லை. இயற்கையின் அமைப்பு அருளே வடிவெடுத்தது. இம்மியளவு கேட்டையோ பட்சபாதத்தையோ அதில் காண முடியாது. நுண்ணிய தளிரை இரக்கத்தோடு அது பாதுகாக்கிறது. பெருவலிவு படைத்த ஒன்று அவ்வலிவை முறை தவறி கையாளாதிருக்கும்படி இயற்கை பார்த்து கொள்கிறது. அது கேட்டை களையவும் நலத்தை காக்கவும் செய்கிறது. இவ் அமைப்பை அறிவதும் அருளை அறிவதும் ஒன்றே. அதை அறிபவர் அமைதி பெறுகின்றனர். இம்மாநிலத்தில் இருந்தபடியே இருந்து சும்மா அருளை தொடருநாள் என்னாளோ? தாயுமானவர்.